வாங்க மக்களே, சென்னை மக்களை பாருங்கள். மழை சூறாவளி காற்றுடன் மழை பெய்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், மக்கள் படும் பாட்டை பாருங்கள். என்ன மழை பெஞ்சாலும் மக்கள் நிற்கிறாங்களா பார்த்தீங்களா? போயிட்டே இருக்காங்க பாருங்க. இதுதான் சென்னை. மக்கள் வேலைக்கும் போயிட்டே இருக்காங்க. மெட்ரோ படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. பாருங்கள் பாருங்கள். புயலின் தாக்கத்தின் காரணமாக சென்னையில் மழை விடாமல் பெய்து கொண்டே இருக்கிறது. பாருங்கள். இடம் மதுரவாயிலா? மதுரவாயில் பைபாஸ். போனா ஃபுல்லா வீடியோ போடுறீங்க.
நீ எதாவது ஒரு மாசத்துக்கு ஷார்ட்ஸ் யோசிக்காம வீடியோஸ் மட்டும் போட்டே இருங்களேன், இதை தூக்கிட்டு போயிடுவான் மேலே. சர சர சரன்னு போக ஆரம்பிச்சிடும். ஒரு நாளைக்கு இருபது முப்பது டாலர் வரும்.
அதான் அதான் அதான். சரி, அமைதி அமைதி, அமைதியாக இருங்கள். சென்னையில் மழை வந்து கொண்டிருக்கிறது.
பேசுறதுன்னா வாய்ப்பில் தண்ணி
ஏறத்தாழ மழை ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக ஆகிறது.
பேசுனீங்கன்னா வாய்க்குள்ள தண்ணி போயிடும். மறுபடியும் போனால் பேசுனா வாயில.
நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது சென்னை. சென்னை வாசிகள் படும்பாடு பெரும்பாடு. பாருங்கள், மழையை பாருங்கள். அலைகடல் என திரண்டு போகிறது மழை. என்னதான் மழை பெய்தாலும் மக்கள் நிற்பதாக இல்லை, நின்று கொண்டுதான் இருக்கிறார்கள். பாருங்க எப்படி போயிருந்து பாருங்க. ஸ்விக்கி சொமோட்டாவா? டொமோட்டா. காட்டு மல்லி, காட்டு மல்லி இல்லை, காட்டு பன்னி. மூணு நிமிஷம் போதும்.
ம்.